நம்ம கௌதம் ஒண்ணு நினைச்சு பண்ணா கடைசியில அது நடக்குமா நடக்காதா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா யாரு, அதுவும் இல்லாம 30 வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏமாத்திட்டு விட்டுட்டு போனது யாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கௌதமும் எவ்வளவு முயற்சி பண்ணாரு. ஆனா கடைசி வரைக்கும் நம்ம எஸ்எஸ்கேவை பார்க்க முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவை எப்படியாச்சும் கொண்டு போய் இப்போ நம்ம கௌதம் கிட்ட காட்டிடலாம். ஏன்னா இந்த கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சாகணும். ஆனா இவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய முட்டாளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா கௌதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளவு வந்து படிச்சு அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் மேனா இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தன்னோட அப்பா யாரு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அது நேர்லயா இருந்தாலும் சரி, இல்ல போட்டோலயா இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம கௌதம்க்கு அந்த ஆள் யாரு அப்படின்ற விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இந்த டாக்டரை வச்சோ இல்ல நர்ஸை வச்சோ அழகா வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை போஸ்ட் கொடுக்க சொல்லி போட்டோ எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட காட்டிடலாம். ஏன்னா அப்படி காட்டினா உடனே தெரிஞ்சிரும் அப்படின்றதுனாலதான் இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து செஞ்சு இப்போ நம்ம கௌதம பார்க்க விடாம வந்து பாத்தீங்கன்னா தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டாக்டர் வந்துட்டு நீங்க இப்ப வெளியே போக வேணாம், நீங்க என்ன இப்போ உங்க அப்பாவை தானே பார்க்கணும், நான் வந்து பாத்தீங்கன்னா அவரை உள்ள கூட்டிட்டு வரேன், அப்போ வேணா வந்து பாத்தீங்கன்னா பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கேர் எடுத்து பாத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கௌதமா அங்கேயே பேஷண்ட் மாதிரி படுக்க வச்சுறாங்க. ஏன்னா கௌதம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து எஸ்எஸ்கே வந்தா பாத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததா டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து கூப்பிடுறாங்க, வாங்க உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஏன்னா எஸ்எஸ்கேவும் அவ்வளவு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதியும் இலக்கியாவும் அதை பார்த்து உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஒரு சிறப்பான சம்பவம் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்ஷாயணி வீட்டுல அமைதியா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இல்லாம இங்க நேரா கிளம்பி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த விஷயத்த வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேவதியை பத்தின உண்மைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணிக்கு எப்பவுமே தெரிய வரக்கூடாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்துறாரு. நம்ம தாக்ஷாயணியை பார்த்த உடனே எஸ்எஸ்கே இருந்துட்டு பதட்டம் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாம தாக்ஷாயணி இங்க எப்படி வந்தான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடாது நானு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் ரேவதி வந்துட்டு இப்ப எஸ்எஸ்கே எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட கேட்டா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்பவே உண்மை தெரிஞ்சுட்டா என்ன பண்றது அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாரு. உண்மையிலேயே இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த கௌதம பாக்குறாரோ இல்லையோ அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இப்ப இலக்கியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவை மறைச்சு வைக்கணும், எஸ்எஸ்கேவை வந்து பாத்தீங்கன்னா மறைக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முழுசா நம்ப ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவை பத்தின உண்மைகள் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வரதான் போகுது. அப்பதான் நம்ம இலக்கியா எவ்வளவு பெரிய தப்ப நம்ம பண்ண பார்த்திருக்கோம் அப்படின்ற விஷயம் தெரிய வரும். இப்போ எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருந்துட்டு இருக்காரு. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையன் யாருன்னு சொல்லிட்டு வந்து பாத்துரணும். அங்கேயே போட்டு தள்ளிடணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம எஸ்எஸ்கேவும் கௌதமும் மீட் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.